வணக்கம், நான் ஆர்கே நகர் தொகுதியிலேருந்து டில்லி ராணி. ஐயா, உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
வணக்கம், நான் வந்து குமரேசன், ஆர்கே நகர் தொகுதி.
வணக்கம், ஜெகநாதன், ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதி.
திருமானனும் சீமானனும் ஓட்டு பிச்சை எடுப்பதாக அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு. அதை பத்தி என்னென்ன நீங்க கருத்து தெரிவிக்கிறீங்க?
அது அண்ணன் வந்து சீமான் அண்ணன் கொஞ்ச நாளைக்கு முன்னே தான் சொன்னார், அண்ணாமலை வந்து மேல் படிப்பு படிக்க போயிட்டு வந்து கொஞ்சம் அரசியலில் கொஞ்சம் மெச்சூராக நடந்துக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதை நான் மெச்சூர்லாம் கிடையாதுங்க, நான் ஒரு தற்குறி தான் அப்படின்றத திரும்ப திரும்ப அவர் நிரூபிக்கிற வகையில் தான் பேசிகிட்டு இருக்காரு. இப்போ ஒரு இதா இதுக்கு வச்சுக்கலாம், அண்ணன் போயிட்டு ஒருத்தர் பாஷாங்கிறவர் இறக்குறாரு, அவர் இறப்புக்காக போயிருக்காரு, அது வந்து ஒரு மனித மாண்பு. அந்த அந்த விஷயத்தை வந்து ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்காக போறாருன்னு சொல்றாரு. இவர் இஃப்தார் நோம்புல எல்லாம் போயிட்டு அவங்க அந்த நோம்பு கஞ்சி குடிக்கிறாரு, அதை நீங்கள் எப்படி எடுத்துக்குவீங்க? அது ஓட்டு பிச்சை எடுக்க போகிறது இல்லையா? ஒன்று. ரெண்டாவது, திருமாவளவனையும் இது வந்து சொல்லியிருக்காரு. இவர் எப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஓட்டெல்லாம் வராது, சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் வராது. ஏன்னா அவங்களுக்கு இந்து மதன்ற ஒன்றை தவிர வேற எந்த இதுலையும் அவங்களுக்கு ஆதரவு கிடையாது, சிறுபான்மையினர் ஆதரவு கொஞ்சம் கூட கிடையாது. அதனால அவங்க வந்து எதிர்த்து பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. அதனால முழுக்க முழுக்க ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறது நாம் தமிழர் கட்சி, அண்ணன் சீமான். இஸ்லாமிய சொந்தங்களாகட்டும் கிறிஸ்துவ சொந்தங்களாகட்டும் எல்லாரும் வந்து இந்த மண்ணின் மைந்தன் பேசக்கூடிய ஆள் அண்ணன். அதை குறிப்பிட்ட சொல்றாரு, தகப்பன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன் ரத்த உறவை நான் எப்படி சொல்றது? அப்படி தான் சொல்ல முடியும். நான் மதத்தின் பேரில் பிரித்து பார்த்தா பேச முடியும்? அதுங்கிற அப்படிங்கிறது வந்து நம்ம சீமானோட நிலைப்பாடு. இந்த நிலைப்பாடை அவருக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த ஓட்டுகள்லாம் எங்கே வந்து இவங்களுக்கு போயிடுமோ, அதாவது அண்ணனே சொல்லியிருக்காரு பல முறை, எனக்கு சிறுபான்மையினர் யாரும் எனக்கு ஓட்டு போடுறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த ஓட்டெல்லாம் எப்படி சீமான் பக்கம் போயிடுச்சுன்னா இன்னும் வந்து வலுவாயிருவாரோ, நம்ம ஏற்கனவே நோட்டாவை தாண்ட முடியல, ஏற்கனவே வந்து நம்மளை போட்டு வளர்த்துட்டு இருக்கிறானுங்க, இவர் வந்து ஓட்டு கூடுதலாக வாங்கிடுவாரோ அப்படின்ற ஒரு பயம். அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் அவர் அப்படி பேசிட்டு இருக்காரு.
எனக்கு என்ன படுதுன்னா, இவங்க ஓட்டு பிச்சைன்னு சொல்கிறாங்களே, நான் நாம் தமிழர் கட்சி ஓட்டுக்கான அரசியலே நம்ம செய்கிறது இல்லையானா, நம்ம அவங்களுடைய மதிப்பீடு நம்மளை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்காங்க? நம்ம வாக்கரசியல் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம எதுக்கு எல்லாத்துலேயுமே நம்ம ஒரு ஓட்டு கணக்கு போட்டு போய் தான் வேலை செய்கிறோம்னு நினைக்கிறாங்கன்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அண்ணன் அப்படி கிடையாது. மனிதாபிமானத்தோடு எந்த செயல் செய்தாலும் அண்ணன் சரியாக செய்வார். அவர் சொன்னதே தான் நான் திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன். நீ எனக்கு வந்து வாக்கு செலுத்தும் போது நீ ஜாதியை பார்த்து போட்டால் அந்த வாக்கு எனக்கு தீட்டுன்னு சொன்ன ஒரு தலைவன் தமிழகத்தில் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். அடிக்கடிக்கு நம்ம சொல்கிறதே அதான். அவர் சொல்கிறார், நீ தமிழ்னா என்ன நினச்சேன்னா போடு, இந்த மண்ணை க மண் மண்ணையும் வளத்தையும் மனுஷனையும் எல்லாரையும் நம்ம வந்து சரிசமமாக தான் பார்க்குறோம். மண்ணுக்கான அரசியல் பேசுறது நம்ம, இந்த பூமிக்கான அரசியல் பேசுறது நம்ம. ஆனால் அவங்க சாமியை வச்சு தான் அரசியலே பண்ணுறாங்க. சாமின்றது வீட்டுக்குள்ளே உங்கள் நம்பிக்கை, உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு நம்பிக்கை, அதில் நம்ம தலையிட போகிறதில்ல. அண்ணா தான் சொல்கிறாரு, நீ வழிபடு உன் வீட்டுக்குள்ளே, எனக்கு வழிவிடு என் என்னுடைய வீட்டுக்குள்ளே. நீ எதை தான் பண்ணணும் அதை தான் பண்ணணும்லாம் நீ சொல்லக்கூடாது. நான் எதை சாப்பிடணும்னு நீ சொல்லக்கூடாது. நீ முதல்ல சாப்பிடணும்னு சொன்னேன்னா எனக்கு உணவு உறுதி செய், இரவு உணவே இல்லாம எத்தனை பேர் இருக்காங்கன்ற அது மாதிரி இதெல்லாம் அரசியல். இதுதான் அரசியல். இப்படிதான் மக்களுக்கு சேவை செய்யற அரசியலை நம்ம பேசிட்டு இருக்கோம். எங்க நம்ம போயிட்டு வாக்கு அரசியல் நம்ம பண்ணியிருக்கோம்?
அவரு ஓட்டு கேட்கறத விட்டுட்டு அவர் மக்களுக்கான இயற்கையை பற்றிய விழிப்புணர்வு பாடம் தான் எடுத்துட்டு இருக்காரு.
நம்ம அண்ணன் ம் ம்
நான் அடிக்கடி சொல்ல ஒரு விஷயம்தான், அண்ணன் வந்து நான் வந்து ஓட்டுக்கானவன்ல இந்த நாட்டுக்கானவன் அடிக்கடி சொல்லியிருக்காரு.
நாட்டுக்கானவன்.
அதை நிரூபிச்சும் காமிச்சிருக்காரு. பல்வேறு போராட்டங்கள்ல மக்களோட மக்களாக துணை போய் நின்றுருக்காரு. எல்லா விஷயத்துலையும் அவர் இருக்காரு. ஒரு ஒருத்தவங்க வந்து எதிர்கட்சியாகட்டும் இல்லை வந்து தரக்குறைவாக விமர்சனம் பண்ணுறவங்களாகட்டும், அவங்களுக்கு ஒரு இன்னல் ஏற்படுகிற போதெல்லாம் இல்லை அவங்களுக்கு ஒரு அநீதி நடக்கும் போதெல்லாம் அண்ணன் வந்து அதை மனிதாபிமான முறையில் தட்டி கேட்டிருக்காரு.
உண்மை.
ஒரு இவங்கெல்லாம் எப்படின்னா, இவங்க வெளியில வந்து சீமான் அண்ணன்னு பேசுறாங்களே தவிர உள்ளுக்குள்ள வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி அண்ணன் மேல இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு இளைஞர் படையை திரட்டி அவர் வழி நடத்துற ஒரு மிகப்பெரிய ஆற்றலா இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் அவங்களுக்கு. இப்ப நம்ம இதில் வந்து பாத்தீங்கன்னா எல்லா மதத்தையும் பின்பற்றவங்களும் இருப்பாங்க. யார் வந்து அந்த மத வெறின்றது இருக்காது. இவங்களே வந்து நம்ம இதில் வீரத்தமிழர் முன்னணி ஒரு நிகழ்ச்சிக்கு முன்னெடுத்தாங்கன்னா இந்த கட்சியில பயணி பயணிக்கிற இஸ்லாமிய சொந்தங்கள் வந்து நெத்தியில விபூதி பூசுறாங்க. அதே மாதிரி நம்மளும் வந்து அந்த அவங்களோட அண்ணன் தம்பியாக தான் எல்லாருமே பழகுறோம். இந்த இதெல்லாம் பொறுத்துக்க முடியாது அவங்களால. ஏன்னா அவங்க வந்து கால் உண்ட முடியாது. அவங்களால இந்த இந்த இடத்துல வந்து ஒரு பிரிவினை இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கான வாக்கு அங்கே கிடைக்கும்.
ஆமா.
நேற்று அவ்வளவு இதாக பேசுறாரு, பேசுறவர் என்ன எப்படி பேசுறாரு? அவங்களோட கூட்டத்தில் தானே பேசுறாரு.
ம்
அப்போ அது வாக்குக்காக தான் பேசுறாரு. வாக்கு பிச்சை எடுக்க வேண்டிய இடத்துல என்னைக்குமே சீமானனும் நாம் தமிழர் கட்சி இருந்தது இல்லை. இந்த வாக்கு வந்து வரும் பின்னடையும் இந்த மாதிரி வந்து அந்த கணக்கு போட்டு இங்கே வேலை செய்கிற இதே கிடையாது. உங்களை மாதிரி முழு நேர அரசியல்வாதியாக இந்த வாக்கை மட்டுமே அவர் வந்து ஒரு கணிச்சு அவர் தேர்தலில் வேலை செஞ்சிருந்தா இந்நேரம் அவர் வந்து ஒரு கூட்டணி வச்சு எப்படி எப்படியோ அவர் வந்து ஒரு பதவி வந்து பெற்றிருக்கலாம்.
நிச்சயமா வந்திருக்கோம். ஒரு ரெண்டு மூணு சட்டமன்றம் வந்திருக்கோம். இல்லை அண்ணனை ஏன் கூப்பிட்டாங்கல்ல கூட்டணி கூட அண்ணன் போயிருப்பாரு.
வந்து அந்த அந்த புதுசாக வந்த வாக்காளர் பூரா வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்த சூழ்நிலையெல்லாம் இருக்குல்ல. முன்காலங்களில் இளைஞர் பட்டாளம் தான் நாம் தமிழர் கட்சியில் முழுக்க முழுக்க இருந்தது. அவங்க வந்து எந்த எதிர்பார்ப்பில் வந்தாங்க உள்ள? இந்த மாதிரி மத கோட்பாடுல வந்தாங்களா? கிடையாது. ஜாதி மதம் கிடையாது அப்படின்ற ஒரு சமூகம் இங்கே எல்லாமே வந்து தமிழர் அப்படின்ற ஒரு அடிப்படையில் தான் உள்ளே வந்தாங்க. இதெல்லாம் வந்து அவங்களோட அரசியல் இருப்புக்கு வந்து ஆபத்தாக இருக்குது.
ஆபத்து, பொறுத்துக்க முடியல,
அதனால விமர்சனம் பண்ணத்தான் செய்வாங்க. இதை விட கடுமையாக கூட அவர் விமர்சனம் பண்ணத்தான் செய்வார். அதை நம்ம சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடணும்.
கடந்து போனோம். நல்லது, நல்ல கருத்து சொன்னீங்க.
கேரளாவில இருந்து மருத்துவ கழிவுகளும் இறைச்சி கழிவுகளும் எடுத்துட்டு வந்து தமிழ்நாட்டுல கொட்டிட்டு இருக்காங்கன்னு, இது அரசு என்ன நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கு? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது என்ன சொல்றது, நம்ம அண்ணன் சொன்னது தான் எப்போதுமே மேற்கோள் காட்டணும். அங்கே மானமுள்ள மலையாளி சொல்கிறோம் இல்லையா, அவன் அவங்க வந்து ஆட்சி செய்கிறாங்க. அவங்க வந்து அவங்க மண்ணையும் அவங்க வளத்தையும் பாதுகாக்கிறதுல தெளிவாக இருக்காங்க. எப்படி? ஆனால் அதில் ஒரு சங்கடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கே யோசிக்கும் பொழுது அவன் வீடு நல்லா இருக்கணும் நினைக்கிறான், சரிதான். ஆனா என் வீடு எப்படி போனாலும் பரவாயில்லன்றது எப்பேற்பட்ட மனநிலை பாருங்க. அதனால தான் அண்ணன் அடிக்கடி சொல்லுவார், அவன் அவன் அந்தந்த மண்ணை அவன் அவன் ஆண்டானா அவனுக்கு அந்த அருமை தெரியும், அவன் வளங்களை பாதுகாத்து வச்சுப்பான், அவனுடைய மக்களுடைய உடல் நலம் குறித்து மண் வளம் குறித்து அவனுக்கு ஒரு அக்கறை இருக்குன்ட்டு. ஆனா இவங்க வந்து எந்த அளவுக்கு துணிகரம் இருந்தா கேரளால இருந்து, அதுவே தவறானது தான், அது வந்து சட்டவிரோதமானது தான். ஆனா தொடர்ந்து கொட்டிட்டு இருந்தாங்க. எப்போ இதெல்லாம் வெளியே வருது பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அந்த பகுதியில இருந்து தைரியமா அவங்க போயிட்டு களத்துல கொட்டும் பொழுது அந்த இடத்துலயே நின்று அந்த ஓட்டுநரை ஒழுங்கும் மரியாதைமா இது முதல்ல அள்ளி கொண்டு போய் உங்க மாநிலத்துல கொண்டு போய் போடுங்க, நீங்க இது மாதிரி செய்யாதீங்க. ஆனா இவ்வளவு நாள் ஆட்சியில இருந்தும் ஆட்சியில் இல்லாம இருக்கிற அதிமுகவும் ஏன் இந்த இது மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் வர்றதில்ல? யோசிச்சு பாருங்க. ஏன் பாஜக இதுக்கெல்லாம் வராதா? காங்கிரஸ் வராதா? ஏன் பொது உடைமை தோழர்கள் கம்யூனிஸ்ட் ஏன் வரமாட்டாங்க? அதுல ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க. இதுல அண்ணாமலை ஓட்டு பிச்சைன்னு சொல்றாரு. நம்ம ஓட்டு பிச்சை எடுக்கணும்னா மக்களுடைய தலை கணக்கு தான் போட்டுன்னு வரோம். எனக்கு இது இதுக்கு ஓட்டு வரும், இதுக்கு ஓட்டு வரும்ட்டு. நம்ம அப்படி பண்ற ஆள் இல்லை. என் வளத்தையும் என் நிலத்தையும் நீ கெடுக்கிற, அதை போயிட்டு நீ கேட்க முடியல. ஆனா என்னுடைய தம்பிமார்கள் போய் கேட்கறாங்க, நாங்க தான் சுத்தம் செய்யறோம், நாங்க தான் முன்னெடுக்கிறோம், நாங்க தைரியமா அந்த வேலையை செய்யறோம். ஆனா கேரளா ஒரு இருந்து ஒவ்வொருத்தரும் இங்க வரவங்க தைரியமா வந்து இந்த வேலையை செஞ்சுட்டு போயிட முடியும். ஆனா இங்கிருந்து ஒரு தமிழரோ இல்ல இங்கிருந்து தமிழ்நாட்டுல இருந்து போய் கொட்டுகிற எந்த விதமான இல்ல எந்த விதமான கழிவுகளோ நம்ம கொட்ட முடியுமா? கொட்டிட்டு வந்துட முடியுமா?
இல்லை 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 கொட்டுறாங்களே, தமிழ்நாட்டுல இருந்து போதே மலை மலையா உடைச்சிட்டு போய் தானே கொட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க.
ஓ ஓ ஆ சரிதான் சரிதான். அது ஆமா, மலையை நொறுக்கி அவனுக்கு மண்ணா கொட்டணும், அவன் எத்தனை வந்து இங்க கழிவா கொட்டுவான். அப்போ குப்பை தொட்டி தமிழ்நாடு.
இது ரெண்டாவது, இதுல புதுசா ஒரு உருட்டு என்ன உருட்டுறாங்கன்னா, அங்க இருந்து அந்த எல்லையை தாண்டி தான் வந்து கொட்டுறாங்க இல்லையா?
ம்
அந்த எல்லையில இருக்க அந்த செக் போஸ்ட்ல இருக்கவங்க அதிகாரிகள் சரியில்லை, அந்த அதிகாரிகளோட அனுமதியோட தான் அது கொட்டப்படுதுன்னு சொல்றாங்க.
ம் சோதனை சாவடியில இருக்கும், இல்லாம பண்ண முடியாத.
இல்ல, இது நேற்றைய பிரச்சனை எல்லாம் இல்ல, தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்க ஒரு பிரச்சனை.
ஆ நடந்துட்டு இருக்கு நடந்துட்டு இருக்கு.
இதை வந்து நம்ம ஆட்சியாளர்களை வந்து விமர்சனம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை எப்போ வருது அப்படின்னா, அது ஒரு முறை ரெண்டு முறையிலேயே இதை தடுத்து நிப்பாட்டி இருந்தால் வராது. இது தொடர்ந்து நடக்குது. இப்போ நாம் தமிழர் தம்பிகள் வந்து அந்த களத்துல நின்று அந்த வண்டி வாகனங்கள்லாம் சிறைப்பிடிக்கிற ஒரு நடவடிக்கையினால தான் இது வெளியில வருது. வெளியில வராம எவ்வளவு வந்திருக்கும் யோசிச்சு பாருங்க.
அதுதான் அதுதானே நம்ம சொ- அண்ணன் சொன்னது போல.
அதெல்லாம் வந்து அப்ப இதெல்லாம் வந்து தடுத்து நிப்பாட்ட வேண்டியது, அந்த அதிகாரிகளை வந்து சரி செய்ய வேண்டியது, தூக்கி எறிய வேண்டியது.
ஏன் மத்த கட்சி
அதாவது சரி வரல, என் ஆட்சிக்கு அவப்பேர் வருது, நீ ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறன்னு தூக்கி எறிய வேண்டிய ஒரு இடத்துல இருக்குது ஆட்சியாளர்கள். அவங்களோட மெத்தன போக்கின் காரணமாக அதிகாரிகள் வந்து இந்த வேலைகளை செய்கிறாங்கன்னு நம்ம
தைரியமா செய்யறாங்க. அப்போ இந்த இந்த அரசு வந்து சரியான அரசு இல்லை. அப்போ நாம் தமிழர் தான்
அதிகாரிகள் பயப்பட மாட்டான்னா அப்புறம் என்ன அரசு அது?
என்ன அரசு?
அதிகாரிகள் ஒரு ஆட்சிக்கு அவப்பேர் வாங்கி தர்றதுல ஒரு அதிகாரிகள் வந்து இருக்கிறான் அப்படின்ற போது அந்த அதிகாரிகள் தண்டிக்கப்படணுமா இல்லையா? இங்க வந்து நடக்கிறது என்ன நடக்குதுன்னா, பணி இடைநீக்கம் தான், பணி நீக்கம் கிடையாது.
ஆமா, பணி நீக்கம் இல்ல,
கடுமையான தண்டனைகள்லாம் இதுக்கு வழங்கணும். அது பொறுப்பேற்க வேண்டியது அரசின் கடமை தான்.
கடமை தான். அப்போ நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும்போது தான் இதெல்லாம் பயம் வரும். துணிகரமா யாரும் செய்ய மாட்டாங்க.
நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும்போது ஏன் அதை சொல்றோம், திரும்ப திரும்ப சொல்றோம்னா, இந்த மண் என்னுடையது, இந்த இந்த நிலம் என்னுடையதுன்ற ஒரு உரிமை இவனுக்கு இருக்குது.
ஆ. ம். என்னுடையது. ஆமா.
இது அவன் ரத்தத்திலே இருக்கு. அந்த ரத்தத்துல இருக்கவன் தான் வந்து நாம் தமிழர் கட்சின்னு வர்றான். அப்படிங்கும்போது வளங்கள் கொள்ளையடிக்கப்படும் போதோ இந்த மாதிரி ஒரு அநீதிகள் நடக்கும் போதோ அவனுக்கு தான் வந்து ரத்தம் கொதிக்குது. அவன் வேலை வெட்டி இல்லாமல்லாம் போயிட்டு வண்டியை மடக்கி போராட்டம் பண்ணணும்னு அவசியம் அவனுக்கு இல்லை.
<laughs>
அவனுக்கு கோபம் சொல்லுன்னு பார்த்தேன்னு பத்தோட பதினொன்னா ஒதுங்கி போற மாதிரி அவனால முடியல.
ஏங்க அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது. அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்க பிரிவினைவாதி. நீங்க குப்பை கொட்டினா கூட கம்முன்னு இருக்கணும்.
என் மண்ணு என் உரிமைன்னு சொல்ற எல்லாருமே, ஐயா என் மண்ணு என் உரிமைன்னு சொல்ற எல்லாருமே இங்க பிரிவினைவாதியா தான் பார்க்க போறாங்க.
மலையை வெட்டி எடுத்து போனா கூட நீ அம நீங்க அமைதியா இருக்கணும். அவன் எடுத்து போவாங்க. இந்தியா அப்ப அதான் அதுதான் சொல்றாங்க. நீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. இங்க இருந்து மண் எடுத்துன்னு போவான், மணல் எடுத்துன்னு போவான், அவன் மலையை வெட்டுவான், வளங்களை அழிப்பான், எல்லா எல்லா திட்டங்களும் மத்திய அரசு திட்டங்கள் எல்லாமே இங்க கொண்டு வருவான்.
ஆட்சி அதிகாரத்துல உட்காருவான், அதையும் சொல்லுங்க. ம் அழிவு திட்டங்கள், மத்திய அரசு திட்டங்கள்னா நல்ல திட்டங்கள் இல்லை, அழிவு திட்டங்கள் தான் இங்க தேடி வருது.
நீங்க கேட்கக்கூடாது. ஏன்னா இந்தியாவுக்கான வளர்ச்சி.
அதை சொல்லுங்க.
ம் அழிவு திட்டங்கள் வந்தா அப்புறம் மக்கள் எப்படி வளர்ச்சி அடைவாங்க? வளர்ச்சி வரணும்னா இப்ப திட்டங்கள் வரணும், வேலை வாய்ப்பு வரும், அப்பதானே தொழில்நுட்பம் வந்தானே வளர்ச்சி பெற முடியும்.
அப்படி எத்தனை பேருக்கு, எத்தனை தமிழர்களுக்கு இங்கே வேலை வாய்ப்பாக இருக்குது?
ஆ, அப்படி நாங்க சொல்லுவோம் ஐயா. நீங்க அப்படிதான் ஏத்துக்கணும். இது என்ன இது? நீங்க பிரிவினைவாதியா இருக்கீங்களே, உங்களுக்கு அணுகுலியை கொடுப்போம், நெய்வேலி சு சுரங்கம்னா இங்கே தான் அமைப்போம், அனல் மின் நிலையம் இங்கே தான் அமைப்போம், எல்லாமே இது குப்பை காடு தான் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும்.
இப்போ ஒன்று எடுத்துக்கோங்க, நம்ம பக்கத்து வீட்டில் இருந்து நம்ம வீட்டுக்குள்ளே ஒருத்தன் குப்பையை கொட்டுறான்னா நம்ம பார்த்துட்டு சும்மா இருப்போமா?
ம் நம்ம நாம் தமிழ் கட்சியில இருக்கிறவங்க மட்டும்தான் அதை வந்து கேட்போம்.
வீட்டு வாடகைக்கு இருந்தாலே சும்மா இருக்க மாட்டோம் இல்லையா?
ம்
நம்ம ஒரு வாடகை வீட்டில் தான் குடியிருக்கோம்னு வைங்க. பக்கத்து வீட்டில் இருந்து ஒருத்தன் வந்து வாடகை வீட்டுக்குள்ளே அந்த காம்பவுண்டுக்குள்ள காம்பவுண்டு வாசல்லையே போட விட மாட்டானுங்க, அடிதடி ஆகிடும்.
அது அது ஏன் வந்து நமக்கு மட்டும் அது மாதிரி யோசிக்கிறோம்? ஏன் திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸுக்கெல்லாம் இப்படி ஒரு சிந்தனை வரமாட்டே?
அதை பார்க்குறதுக்கு அவங்களுக்கு சிந்தனை இல்லை ஐயா.
வேற சிந்தனை இருக்குமோ?
அவங்களுக்கெல்லாம் வந்து என்னன்னா, அவங்க அந்த ஓட்டு கணக்கில் போகிறது, நோட்டு கணக்கில் போகிறது, இந்த சிந்தனை தான் இருக்குமே தவிர அவங்களுக்கு இதை பார்த்தாலும் கடந்து போயே பழகிட்டாங்க அவங்க.
ஆ ஆ
இது என்ன, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதெல்லாம் வந்து என்ன போய் அங்கே தடுத்து நிப்பாட்டி என்ன ஆகிட போகுது? அவனை தடுத்து நிப்பாட்டினா என்ன வரப்போகுது? ஒன்றும் வராது. அவனை அள்ளிட்டு போனான்னா ப்ரெஷர் பண்ணோம்னா நாளைக்கு சரி அள்ளிட்டு போய் வேறு இடத்துல கொட்டிட்டு போயிடுவான். அதனால நம்மளுக்கு என்ன பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது.
ம்
ஆனால் இவன் அப்படி இல்லைல்ல, நாம் தமிழர் கட்சியில் அடே இது என்னோட இடம்டா, என்னோட இடத்துல நீ எப்படி கொட்டுவ அப்படின்ற அந்த உரிமையில சண்டை போடுறது தான். அது மாதிரி நிறைய வாகனங்களை தடுத்து நிப்பாட்டி இந்த இது ஏற்கனவே வந்திருக்கு.
இதெல்லாம் இதெல்லாம் இப்போ வந்து நம்ம நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று இல்லைன்னா இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குமா? நீ யோசிச்சு பாருங்க.
நம்மளும் அமைதியா, அதாவது சீமான்னு ஒரு மனுஷன் வந்து இது ஓ மண்ணுடா ஓ உரிமைடான்னு சொல்லாம இருந்திருந்தால் வாய்ப்பு இல்லை.
கற்றுக் கொடுத்தாரு, புரிய வச்சாரு. வாய்ப்பு இல்லை ராஜா.
நம்மளும் பார்த்துட்டு கடந்து போயிட்டுமா எங்கேயோ வந்து கொண்டு வந்து கொட்டுறான். அது இப்போ நீங்கள் எப்படி நினைப்பீங்க? இப்போ நீங்கள் ரோட்டில் பயணிச்சுட்டு இருக்கீங்க, ஒரு இடத்துல வந்து குப்பை கொட்டுறான், ஒரு ட்ரக்கில் எடுத்துகிட்டு வந்தோ ஒரு வண்டியில் எடுத்துகிட்டு வந்தோ கொட்டுறான். நீங்கள் என்ன நினைப்பீங்க? அது உங்கள் இடமா,
நம்ம மனநில எவனோ ஒருத்தன் ஏதோ வேலை செஞ்சுட்டு போறான் அப்படிதான் யோசிப்போம்.
ஏதோ என்னையோ கொட்டிட்டு போகிறான் அப்படின்னு தானே போவோம்.
ஆமா,
ஆனால் இவன் அதோட ஆதி அந்தம்லாம் ஆராய்ச்சி பண்ணி எல்லாம் பார்த்துருக்கான்.
இது எங்கேருந்து வருது, இவன் என்னத்தை உள்ளே கொட்டிக்கிட்டு இருக்கிறான், இதெல்லாம் அவன் பார்க்குறான்னா அப்போ விழிப்புணர்வு ஆயிட்டான்.
வண்டி எந்த வண்டி? அதனுடைய இது என்ன? ஆ. ம். ஆமா.
இது என் மண்ணு.
இந்த தெளிவு இந்த தெளிவு வந்து அண்ணன் இல்லன்னா வந்திருக்குமா நமக்கு?
ம் கண்டிப்பாக வந்திருக்காது.
வந்திருக்காது.
அதான் சொல்கிறேனே, பத்தோட பதினொன்று நம்மளும் வந்து வாழ்க ஒழிகன்ற கோஷத்துக்குள்ளேயே முடிஞ்சு முடிஞ்சிருப்போம்.
மகிழ்ச்சிண்ணே. ஆனா இந்த தெளிவு எல்லாருக்கும் இப்போ வந்து வர ஆரம்பிச்சிச்சு. நம்ம நம்ம ஒரு செய்யற செயலை அவங்களால தவிர்க்க முடியல. நம்ம கேட்கிற கேள்வியும் வைக்கிற அந்த பதில்களும் வாதமும் சரியா இருக்குது. ஒருத்தர் கூட பதில் சொல்ல முடியல.
கரெக்ட்.
சிறப்புண்ணே, சிறப்புண்ணே. அருமையா நீங்க சொன்னீங்க.